அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி முன்னூற்றி இரண்டாவது நிகழ்வு துவங்குகிறது. திருக்குறள் எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றாவது திருக்குறளும் உட்பகை என்ற அதிகாரத்தில் முதல் திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை வந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு கோகுலை அவர்கள் தங்கம் அன்புடன் நன்றி அவர்களுக்கு. இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பதை. ஒரு அழகான இது என்ன சொல்றது, பகையில இருந்து நம்ம எங்க வந்து பகைத்திறம் தெரிகிறது உட்பகை. இது பகைவன் வெளியில தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இது உள்ளேயும் இருக்கலாம். நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நம்மகிட்ட தஞ்சம் அடைந்தவர்களாக கூட இருக்கலாம் அப்படின்றது உட்பகை. இந்த உட்பகையில இருக்கக்கூடிய முதல் திருக்குறள் பேசுறார். நிழல் தரும் நிழல் தரும் இன்னாத இன்னாத இன்னா தமர் நீரும் தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செய்யின். அதாவது என்ன பேசுறாரு அப்படின்னா, நிழல் தரும் நிழல் நீரும் இன்னாத இன்னா, நமக்கு பயன்படக்கூடியதுதான், நமக்கு இனிமையை தரக்கூடியதுதான் இந்த இரண்டும். நீர் இல்லாம இருக்க முடியாது. நீர் நம்ம ஒரு குளத்துலயோ வழக்கமா ஒரு கிணத்துல இறைச்சிட்டு இருக்கோம், இல்ல வழக்கமா ஒரு இதுல இருக்கோம், இல்ல நம்ம பக்கத்திலேயே இருக்கக்கூடிய நீர் நீர் இன்றி அமையாது. நீர் ரொம்ப முக்கியம். அது எனக்கு ரொம்ப, அதாவது எனக்கு இத்தனை நாள் பயன்பட்ட நீர், எனக்கு இத்தனை நாள் என் என்னுடைய அந்த வெயில வெயில இருந்து எனக்கு அடைக்கலம் கொடுத்த நிழல், ஒரு மரத்தோட நிழலாக இருக்கலாம், இல்ல வீட்டோடைய கூரையாக இருக்கலாம், அதாவது எப்படி வேணா இருக்கலாம். இந்த நிழல்ன்றது எனக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களாக கூட இருக்கலாம், என்னை போற்றி வளர்த்தவர்களாக கூட இருக்கலாம். இது இது எல்லாமே வந்து இந்த நிழல் அப்படின்றதுல வந்துடுது. நீர் அப்படின்றது அது அதுலதான் நம்ம வளர்ந்துருக்கோம். அப்படிப்பட்ட இடத்த கூட நம்ம சொல்லலாம். ஆனா அது நமக்கு எதிராக செயல்படும் போது அதுவரை நம்மை பாதுகாத்த, அதுவரை நமக்கு உதவிய, அதுவரை நம்மோடு பயணித்த அந்த நிழலும் நீரும் நமக்கு துன்பம் தரக்கூடிய நிலைக்கு வரும்போது அவை நமக்கு பயன்படாதவைகளாக ஆகிறது, அவை நமக்கு தேவையற்றவைகளாக ஆகிறது.
அதாவது ஒரு நண்பன் என்ன பண்றான், கூட வந்துகிட்டே இருக்கான், ஆனா அவன் என்ன பண்ணிட்டான், நமக்கு தவறு செஞ்சிட்டான். இப்ப இந்தியா இராணுவத்துல முப்பத்தஞ்சு வருஷம் வேலை பார்த்தவர், முப்பத்தி ரெண்டு வருஷம் சரியா வேலை பார்த்தாரு. ஒரு வருஷம் திடீர்னு ஏதோ பணத்தாசை, எதிரிகளோட கை கோக்கிறதுக்கு ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் தானே கொடுத்தா அவன் காசு கொடுக்க போறான், என்ன நான் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு அவர் நினைக்கிறார். விட்டுற முடியுமா? அதுவரை சரியாக என் நாட்டிற்காக வேலை பார்த்தவராச்சே அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுற முடியுமா? மிகப்பெரிய தவறெல்லாம் பண்ணிட்டாரு. மிகப்பெரிய இந்த நாட்டையே அஹ் காட்டி கொடுக்கக்கூடிய பணியை செஞ்சுட்டாரு. இத்தனை கோடி மக்களுக்கு ஆபத்தாச்சே, அவரை விட முடியுமா அப்படின்னு கேட்டா விட முடியாது. அதுபோல இத்தனை நாள் எனக்காக உழைத்த மக்கள், என்னோடு இருந்த மக்கள், நான் யாரையெல்லாம் சார்ந்திருந்தேனோ அவர்கள் எல்லாம் யாரோ ஒருவர் எனக்காக எனக்கு எதிராக செயல்படும் போது விட்டுட முடியாது அப்படின்னு வள்ளுவர் பேசுறார். நம்ம அவங்களை எதிர்த்து நிக்க சொல்லல. இந்த இடத்துல அவங்க தவறு, அதாவது என்ன சொல்றாங்க, உங்களுக்கு பயன்பட மாட்டார்கள், அவ்வளவுதான். உங்களுக்கு எதிரி தான், எதிரியை விட மோசமானவங்க, உட்பகை, அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது நமக்கு உகந்தது உக உகந்தது இல்லை அப்படின்னு வைக்கும்போது இது உகந்தது இல்லை என்று ஒதுக்க சொல்கிறார், அவ்வளவுதான் வள்ளுவர். இதுவரை அடுத்த இந்த திருக்குறளை பொறுத்தவரை வேற எதுவும் சொல்லல. அவங்களை என்ன பண்ணணும்னு பின்னாடி பேசிட்டு வருவார். நிழல் நிழல் நீரும் இன்னாத இன்னா, இதுவரை பயன்பட்ட ஒன்று நமக்கு பயன்படாத நிலைக்கு வரும்போது அவை நமக்கு, அதாவது கேடு விளைவிக்கக்கூடியதாக வரும்போது அவை நமக்கு இன்னா. நான் வழக்கமாக ஒரு நீரோடையிலயோ குளத்திலயோ போய் குளிப்பேன். அந்த குளத்துல குளிக்கிறவங்களுக்கு எல்லாம் சரங்கு வருதுன்னா நான் திரும்பவும் போய் அதுல குளிக்க குளிக்க முடியுமா? அது எனக்கு பயன்படாம போயிடுச்சு, அவ்வளவுதான், முட்டு விட்டுற வேண்டியதுதான். இல்ல அது மொத்தமா தூய்மைப்படுத்தி எடுக்கணும். அது தண்ணியை முழுத்த எடுத்து திரும்ப வரணும். திரும்ப அது பயன்படக்கூடிய நிலையில இருந்தாதான் பயன்படுத்த முடியும். இல்லாட்டி அந்த குளம் மூடப்பட வேண்டியதுதான். ஒரு ஒரு கட்டடத்துக்கு அடியில ஒரு இருக்கும். அந்த கட்டடத்துக்கு அப்ப நீங்க நான் இந்த ஒரு வனம் போன்ற பகுதியிலாம் வந்து கொஞ்சம் நடக்க நல்லா இருக்கும்னு சில நேரம் நடப்போம். அந்த நடக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும், அற்புதமான ஒரு உணர்வு. ஆனா இந்த மழைக்காலங்கள் குளிர்காலங்கள்லாம் அந்த காத்துல ஃபங்கஸ் அப்படின்னு ஒண்ணு, அது குட்டியா இருக்கும். நீங்க அந்த சைடு நடந்துட்டு வந்துட்டீங்கனாலே உங்க மூக்குல ஏதோ ஒண்ணு எரியிற மாதிரி இருக்கும், ஒரு தலைவலி வர மாதிரி இருக்கும். காரணம் ஏன்னா அந்த அது நிழல், ரொம்ப அருமையான காட்சி. அதுவரை நீங்க போயிட்டு வந்த பகுதி தான். ஆனா அந்த இடத்துல அந்த காத்து முழுக்கவே செமஃபோர்ஸ், அந்த ஃபங்கஸ், அந்த காத்துல நுண்கிருமிகள் பாதிருக்கு. அந்த நிழல் நமக்கு பயன்படாது. அந்த அந்த இது வந்து நமக்கு நமக்கு நடைபயிற்சிக்கோ இல்ல நம்ம நடந்து போறதுக்கோ, நம்ம நடந்து போறோம்னா நம்ம மேல ஒரு இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா அந்த பக்கம் செல்லக்கூடாது. அது அது நமக்கு பயன்படாத ஒன்று. இதுவரை நேத்து நல்லா இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு, அது மீண்டும் சமன் சரியான நிலைக்கு வரும்போது அதை பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம பயன்படுத்தக்கூடாது, அது நமக்கு பயன் தர முடியாத நிலையில் அது இருக்கிறது. அவ்வளவுதான் வள்ளுவர் அவ்வளவுதான் பேசுறாரு. அதுபோல தமர் நீரும், நம்மோடு இருக்கக்கூடிய மக்களும், தமர் நம்முடைய மக்களும், இன்னாவாம் இன்னா செய்யின், அவங்களும் பயனற்றவர்கள் தான், அவர்களும் பகைவர்கள் தான். எப்போது நமக்கு கெடுதல் செய்கிறார்களோ, எப்போது நமக்கு அவர்கள் தவறு நினைக்கிறார்களோ அவர்கள் நமக்கு பகைவர்கள் தான். அதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப நான் ராவணன் பக்கம் இருந்து நான் பார்க்கிறேன். சுக்ரீவன், அதாவது விபீஷணன் வந்து, அதாவது அந்த வெற்றியை ராமனுக்கு தேடி தந்ததுல பெரிய பங்கு யாருக்கு இருக்குன்னா விபீஷணனுக்கு இருக்கு. ஏன் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்மளுடைய யாரு, ராவணனின் மகன் யாகம் எங்க பண்றான்றதை காட்டி கொடுத்தது அவன் தான். அதனாலதான், ஏன்னா அவனை எதிர்த்து நிக்க முடியாம அவன் ராம லட்சுமணர்களை இரண்டு முறை வீழ்த்தி இருக்கிறான், மூர்ச்சையடை செய்தான். அவன் அடிச்ச ஆயுதத்துலதான் ஆஹ் ஆஞ்சநேயர் போய் சஞ்சீவி மலையவே தூக்கிட்டு வர வேண்டிய நிலை ஏற்பட்டு, அவ்வளவு பெரிய ஆற்றல் உடையவன். அவன் போய் யாகம் பண்ணிட்டு, இவன் இங்கதான் யாகம் பண்ணுவான், அங்கேயே வச்சு கொன்னுடுங்கன்னு அவனை கொல்ல வச்சுட்டான். யோசிச்சு பார்க்கணும். ராவணன் பக்கம் இருந்த சுக்ரீவ், அதாவது கும்பகர்ணன் வரும்போது விபீஷணனை அவன் கொன்று இருக்க வேண்டும், விபீஷணனை அவன் அழித்திருக்க வேண்டும். அவன் எனக்கு இன்ன, அதாவது எதிரியோட சேர்ந்த நம்மோட அவன் தம்பின்னு பார்த்து அவன் விட்டுட்டான். அவன்கிட்ட போய் இவன் கேட்கிறான், என்னோட வந்துரு அப்படின்னு ராமன் கூப்பிடுறான், வரியா? அவன் என்னைக்கு அவன் தூ, அதாவது நான் இதுவரை ராமன் பக்கம் இருந்துதானே பார்த்தோம், ஆனா ராவணன் பக்கம் இருந்து பார்க்கல. இவன் விபீஷணன் செய்தது மிகப்பெரிய துரோகம், விபீஷணன் செய்தது மிகப்பெரிய துரோகம். அந்த துரோகத்துல அவனையும் அழைக்கிறான். அப்ப கும்பகர்ணன் அவனை நசுக்கி இருந்தால் பின்னாடி இவன் செத்திருக்க மாட்டான், பானுகோபன் இறந்திருக்க மாட்டான். அப்ப அப்ப நான் இந்த இடத்துல இது நியதி, அவன் தவறானவன், அவனை ஒதுக்கி வைப்பதுதான் சரி, அவன் தவறானது, அவனுடைய அவனை பகைவராக கருதுவதுதான் சரின்னு இங்க ஆஹ் வள்ளுவர் பேசுகிறார் என்று சொல்லி இந்த சிந்தனை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல கோபாலையா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
நன்றியா நன்றியா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்பிற்கு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய அமெரிக்க வாழ் தமிழர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்கள் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உட்பகை என்பது நெருப்புக்குள் இருக்கக்கூடிய நீர் போல, நெருப்புக்குள் இருக்கக்கூடிய நீர் போல. இந்த நெருப்பு அதுக்குள்ள நீர் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா, கருவேலை மரங்களை அடுப்பில் வைத்து எரிக்கிற போது அதனுடைய மைய பகுதியில உரு உருட்டு விறகு அதனுடைய மைய பகுதியில நீர் வெளியேறி கொண்டே இருக்கும்.
நீர் வெளியேறி கொண்டே இருக்கும். அதை தொட்டு பார்த்தா சூடு அதிகமா இருக்கும். இந்த குறளை பொறுத்தவரையில நிழல் நீரும் இன்னாத இன்னா, இன்பம் தரக்கூடிய நிழலும் நீரும் துன்பம் தருவதாயின தீயவைதான், துன்பம் தருவனவாயின் தீயவைதான். சரி, தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செய்யின். தமர்னா சுற்றத்தாருன்னு ஒரு பொருள் உண்டு, அந்த பொருளை தான் இங்க உரையாசிரியர் கையாளுறாங்க. அவை போன்றே சுற்றத்தாரின் இயல்புகளும் துன்பம் செய்யின் தீயனவைதான் தீயவைதான். ரெண்டு, ஒன்று வந்து இன்பம் தரக்கூடிய நீரும் நிழலும் துன்பம் தருகின்ற சூழலை உருவாக்குமே ஆனால் அது தீயவைதான். அது போலவே சுற்றத்தார் நம்மோடு சேர்ந்து இருக்கக்கூடியவர், ஆனால் அவர்கள் நமக்கு தீமை செய்வார்களே ஆனால் அவர்களும் தீயவர்கள் தான், அவர்களை ஒதுக்கிவிட வேண்டியதுதான். அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்றப்ப நிறைய சிந்தனைகளை இங்க வெளிப்படுத்தினாங்க. நான் வந்து சிவாஜி கணேசன் திரைப்படம்னா முழுமையா உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், எந்த திரைப்படம். அந்த வகையிலே சிவந்த மண் திரைப்படம், தங்கப்பதக்கம் திரைப்படம், இரண்டு படமுமே இராணுவ ரகசியங்களை பற்றிய திரைப்படம், மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்பதற்கான திரைப்படம். அதுல தங்கப்பதக்கம் திரைப்படத்துல இந்த குறளோடு ஒட்டி வரக்கூடிய கருத்து, சம சுற்றத்தார்னு சொன்னார்ல, தமர்னு சொன்னார்ல, பெற்ற மகன் யாரு? சிவாஜி கணேசனுடைய மகனாக நடிக்கக்கூடிய ஸ்ரீகாந்த். அவர் வந்து சிறு வயதிலேயே பள்ளிக்கு போற போதே தீய பழக்கங்களில் ஈடுபட்ட காரணத்தினால வளர்ந்த பிறகும் இந்த நாட்டுக்கே தீங்கு செய்கின்ற ஒரு நபராக மாறிவிடுகிறார். இராணுவ ரகசியங்களை கொண்டு போய் எதிரி நாட்டு தலைவனிடம் கொண்டு கொடுக்க போறார். அப்ப இவர் எச்சரிக்கை செய்கிறார். தான் மகனாக இருக்கிறதுனால திருப்பி திருப்பி எச்சரிக்கை செய்கிறார். நீ செய்யறது தப்பு, வேண்டாம் வேண்டாம்னு பல முறை சொல்றார். அதை பல்வேறு காட்சிகள்ல அவங்க காமிப்பாங்க. நீங்க என் பக்கம் திரும்பிடணும் அப்படின்னு இவர் சொல்லுவாரு. நான் உன் பக்கம் திரும்பணும்னா நீ என் பக்கம் திரும்பணும்லப்பா, திரும்பினா தானே பிரச்சனை தீரும். உன்னை நல்வழிப்படுத்தணும், நீங்க கோடு போட்டுட்டு ஒரு நெருப்புங்கிற கோடை போட்டுட்டு நீங்க அந்த பக்கம் நின்று பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொல்லுவாரு. அந்த நெருப்புங்கிற கோட்டை தாண்டி வர்றதுக்கு நீதாப்பா முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு பணிவோடு சொல்லி பார்ப்பாரு, கேட்கல. இறுதியில என்ன ஆகும் கதை அப்படின்னு பார்த்தா, ராணுவ ரகசியத்தை கொண்டு கொடுக்கக்கூடிய அந்த இக்கட்டான சூழல்ல கால்லையும் பின்புற மது முதுகுப்புறத்திலையும் துப்பாக்கியால சுற்றுவார். சுட்ட உடனே அவர் கொண்டு போன அந்த ராணுவ ரகசிய எல்லாம் பூரா சூட்கேஸ்ல இருந்து அப்படி பறந்துகிட்டு இருக்கு. இவர் அந்த மலைப்பகுதியில் அப்படியே உருண்டு வந்து தந்தையாருடைய காலில் வந்து விழுவார்.
எவ்வளவோ சொன்னேனே கேட்கல கேட்கலன்னு சொல்லி தொப்பியை கழட்டி வச்சுட்டு அவர் வந்து அழுவ அழுக ஆரம்பிச்சு. என் பையன் தான், ஆனா அதுக்காக ராணுவ ரகசியத்தை கொண்டு அடுத்தவங்க கொடுக்குறான்னா நான் ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்து காவல்துறை அதிகாரியா இருந்து என்ன பயன்? செய்தியை பாக்குறப்ப அவ்வளவு ஒரு ஆஹ் நிலையில இருக்கும். அடுத்தது ரொம்ப சமீபத்துல நேற்றைக்கு முதல் நாள் நடந்த நிகழ்வு, நம்முடைய முதல்வர், தமிழ்நாட்டு முதல்வர் வந்து புகை வண்டியில பயணம் மேற்கொண்டார். அப்படி போற வழியில குறிப்பிட்ட தூரத்துக்கு அடுத்து காய்ந்து போன புற்கள்ல நெருப்பு வச்சிருக்காங்க. நெருப்பு அணைஞ்சிருச்சு, ஆனா புகை வந்து நிறைய பெரிய அளவுல வந்துட்டு இருக்கு. ஆகையால இந்த தொடர் வண்டியவே நிறுத்திட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல தொடர் வண்டியை நிறுத்திட்டு அந்த புகையை புறாத்தையும் தீயணைப்பு வீரர்களை வச்சு அணைச்சிட்டு அவர் மறுபடியும் பயணத்தை மேற்கொண்டார். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல நடந்த நிகழ்வு, ஒருத்தருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த நெருப்பு புகை, முதல்வர் வந்து பயணம் சொல்கிற போது அந்த புகை வந்து தீங்கை ஏற்படுத்திடும். மக்கள் எல்லோருமே முதல்வருக்கு வேண்டியவர்கள் தான். இங்க அரசியல் சார்பு கிடையாது. நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னா மக்கள் அனைவருமே வேண்டியவர்கள். யாரோ ஒருவர் தெரியாம அந்த பக்கத்துல அந்த காஞ்சி போன புற்கள் மேல நெருப்பு வைக்கிறது வழக்காரம். அதே போல அவங்க வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா இவர் முதல்வர் போகிறார் அந்த வழியாக, அவங்க சுவாசிக்கிற போது அந்த புகை வந்து உள்ள போய் சிக்கலை ஏற்படுத்தும். அதனாலதான் மருத்துவமனையில இந்த ஐசியூல வச்சிருக்கிறப்ப யாரும் வந்து அதிகமா உள்ள போய் பார்க்க கூடாது, மருத்துவர்கள் மட்டும்தான், செவிலியர் மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா ஏதேனும் தீங்கு வந்து விட்டால் அவர்களுக்கு மேலும் மேலும் சிக்கலை ஏற்படுத்திவிடும். போட்டுட்டு போற செருப்புனால தீங்கு வரும், நகத்தை கடிச்சு அந்த இடத்துல துப்புறதுனால தீங்கு வரும், எச்சில் படுறதுனால தீங்கு வரும். அதனாலதான் அவங்கள உள்ள போகாதீங்க, இன்ஃபெக்ஷன் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. அதை தான் சுற்றத்தார். இதெல்லாம் நம்ம சிந்திக்க கடமைப்படுறோம். அந்த கெடுதல் நினைப்பவர்கள் பகைவர்கள் தான். அந்த பகைவர்களையும் நம்ம வந்து பகைவர்களால் வரக்கூடியது தீமைதான். அப்படி வந்துச்சுன்னு சொன்னா நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதே போல தியாகம் திரைப்படத்துல ரொம்ப அற்புதமான சித்தரிப்பு. ஊருக்குள்ள தண்ணி வரப்போகுது, அந்த தண்ணி வர வந்து அணைக்கட்டு கட்டியிருக்காங்க. அந்த அணைக்கட்டு வந்து கீழ்ப்பகுதியில துவாரம் ஏற்பட்டு தண்ணீர் பூரா உள்ள வந்துச்சுன்னு சொன்னா பல கிராமங்களை அழிச்சிடும். தண்ணீர் வந்து நன்மைக்கு உரியதுதான். தண்ணீர் இல்லாத போது அதனுடைய சிறப்பு என்னங்கிறது நம்மளுக்கு புரிகிறது. தண்ணீர் இல்லாட்டினா சோறாக்க முடியாது, சாப்பிட முடியாது, குடிக்க முடியாது, ஆஹ் உடலை சுத்தப்படுத்த முடியாது, ஆடைகளை சுத்தப்படுத்த முடியாது. நன்மைதான், ஒத்துக்குருவோம். ஆனால் அதுவே நம்மை அடிக்க வந்தா அது அந்த துவாரம் கொஞ்சம் பெருசாகி பெருசாகி தண்ணீர் போட்டு ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே போய் சொல்லுவாங்க, நீங்க வந்து அவர் வந்து பொறியாளர், நீங்க போனீங்கன்னா அதை தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஊரார் எல்லாரும் வந்து சொல்லி, யார் யார் எதிராக இருந்தாங்களோ அவ்வளோ பேர் வந்து சொன்னதுக்கு பின்னாடி இவர் போய் அதை நிறுத்திடுவார். அந்த தடுப்பு வந்து துவாரத்தை நிறுத்தி தண்ணி வருகை வருகையை புறாத்தி நிறுத்தி ஊர் மக்களை காப்பாற்று. இங்க வந்து நேர்மாறாக இருந்தாலும் தண்ணீருக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி நிழலும் நீரும், அதுக்காக சொல்லக்கூடிய செய்தி. ஒரு காலகட்டத்தில் அது நம்மளுக்கு நன்மையா இருந்துச்சு, அதுவே பகையாக மாறுகிற போது நாம் என்ன செய்வது? இந்த சிந்தனைகளை சிந்தனைகளை எல்லாம் தூண்டி விட்ட நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்தது அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம் அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் கருத்து களஞ்சியம் வாழும் வரலாறு கூடுதல் தகவல்களை பகிர்ந்த நம்முடைய அன்பிற்கினிய ஐயா கோபால் ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். ஆஹ் மிக சிறப்பான ஒரு குறள். ஏன்னா இந்த அதிகாரத்துல முதல் திருக்குறள் அது நீங்களே சொல்லிட்டீங்க. நான் இன்னும் இதுல இன்னும் ஒன்பது குறள்ல சொல்லுவாரு, அப்படிப்பட்டவங்களை என்ன செய்யணும்னு வள்ளுவர் சொல்லுவாரு அப்படின்னு நீங்களே உட்குறிப்பு கொடுத்துட்டீங்க. ரொம்ப சிறப்பாக ஒரு வ- விஷயம் சொன்னீங்க. இந்த ஃபங்கஸ் மாதிரி வரக்கூடியது அது ரொம்ப ரொம்ப உண்மை. ஏன்னா இப்ப சில இடங்கள்ல அளவுக்கு அதிகமான ஒரு நிழல் அங்க படிஞ்சு படிஞ்சு இருக்கிறதுனால அந்த இடத்துல அந்த பாசம் மாதிரி வந்து கிருமிகள் எல்லாம் அதிகமா இருக்கும். அது நிழல் எப்பவுமே நமக்கு வந்து நிழல்னாலே நல்லதுதானே நினைச்சு அதுல போய் உட்கார்ந்தா நம்ம மேல ஒட்டினா கூட சில பிரச்சனைகள் வந்துரும். அந்த மாதிரி அஹ், விஷயம் கூட அது அது நம்ம துணையாக உயிர் மூச்சாக உயிர் ஆதாரமாக இருக்கக்கூடிய நீர் கூட அளவுக்கு அதிகமா சுனாமி மாதிரி வந்துச்சுன்னா ஒருத்தர் இல்லாம அள்ளிட்டு போயிரும். அதுதான் இங்க வந்து நீரும் சரி நிழலும் சரி, அது சரியான முறையில இல்லைன்னா அது நமக்கு பயன் தராத மாதிரி தான். நம்ம கூடயே இருந்து நம்ம கிட்ட எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நம்மளை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு நம்மளுக்கு துரோகம் பண்ற மாதிரி வேலைகள் பண்றவங்க அது எவ்வளவுதான் பயனுள்ளதா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு வள்ளுவத்தை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லி அருமையான தகவலுக்கு நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சிறப்பு, சிறப்பு. மீண்டும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை, ஐயா அவர்களுக்கும் ஆனந்தி அவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நம்ம.